வணக்கம் my dear மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களோ? சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன vlogsன்னு சொன்னால் இரவு நேரத்து நெல்லியடியும் நானும், சரியா? அதோட சேர்த்து சுபாஷ் பேக்கரியும் சொல்லுவோம், சரியா? இப்போ தான் வந்துட்டு டயர்டான ஒரு பயணம் பயணம் போயிட்டு இடையிலேயே பசிக்க வலிக்கிறது, வீட்டை போய் சாப்பிட்ற அளவுக்கு வந்து தாங்காது அப்படின்றதுக்காக எனக்கு பிடிச்ச என்ன சொல்றது ஃபேவரட்டான ஒரு பேக்கரின்னு சொன்னால் நெல்லியடியில் இருக்கிற சுபாஷ் பேக்கரி. பேருந்து நீங்கள் நினைக்கக்கூடாது சுபாஷ் பேக்கரிக்கு ஃப்ரீ ப்ரொமோஷனோ அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? நான் ஃபுட் ரிவ்யூ ஒன்றுமே பண்ணுறேன், போவேனா சாப்பிடுவேனா அதை எடுத்து vlogs போடுவேனா அவ்வளவுதான், அதோட நிப்பாட்ட வேண்டியதான். எப்படியாச்சும் அங்கால போய் கடக்கலாம்னு பார்த்தா அந்த நேரம் சரியான பார்த்தீங்கன்னு சொன்னால் டிராஃபிக்காக இருந்தது, எப்படா உள்ளே போகணுன்னு இருந்தது. சரி, அப்படியே உள்ளே வந்தால் முக்கியமாக வந்து இங்கே வந்துட்டு சிக்கன் ரோல் ஒன்று இருக்குது, சரியா? அது என்னோட ஃபேவரட். அப்போ அதை சாப்பிடலான்னு அது முடிஞ்சு போடுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு மணி ஆச்சு, அது முடிஞ்சு போடுது. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கிடந்தது பேஸ்டியும் கறி பண்ணும் ஒரு நெஸ்கஃபேயும் குடிப்போம்னு சொல்லி போட்டு தான் வந்தேன், சரியா? கறி பன் இந்த நேரத்தில் கறி பன் உண்மையாக எனக்கு கறி பண்ணுன்னு சொன்னால் அலாதி பிரியமே எனக்கு தெரியாது, எப்படிதான் இந்த கறி பண்ணு சாப்பிட்றியோ தெரியானுக்கு அப்படின்னா எனக்கு கறி பண்ணுன்னு சொன்னால் பிடிக்கும், விருப்பம், சரியான மாதிரி விருப்பம். அப்போ ஒரு கறி பண்ணும் ரெண்டு பேஸ்டியும் ஒரு நெஸ்கஃபேயும் ஆர்டர் பண்ணியாச்சு. வந்துட்டு இப்போ குடிச்சு கொண்டிருக்கேன், சரியா? சரி, என்ன சொல்லி கொண்டிருந்தேன்னா ஃப்ரீ ப்ரொமோஷனும் அப்படியெல்லாம் கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன். சொன்னால் சுபாஷ் பேக்கரியே பெரிய பிரபலியமான ஒன்று தான் நெல்லியடியில், எல்லாருக்கும் தெரியும், சரியா? முதல்ல முருக்கா போட்டிருந்தேன் நான் சுபாஷ் பேக்கரின்னு, நிறைய பேர் ரீச் பண்ணி ரீச் ஆயிருந்துச்சு, நிறைய பேர் பார்த்துருந்தவ கருணாலை பிறகு பார்க்குறோம்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டவ. சரி, அப்படி உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் நான் அப்படி போகிற வார இடமெல்லாம் வந்து vlogs பண்ணிட்டு இருக்கேன், சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி பண்ணும் நெஸ்கஃபேயும் குடிச்சு போட்டு இப்போ வந்து வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து சிக்னலில் நிற்கிறோம். என்னடா அலங்கரிச்சிருக்குன்னு பார்க்குறீங்கன்னா மேலே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடியாம ரோட்டு பக்கம் ஒரு அந்தோணியார் கோயில் இருக்கல்லோ, அதில் வந்து பெருநாள் ஆரம்பம். அப்போ அதனால வந்துட்டு வடிவா வந்துட்டு சோடிச்சு வச்சிருக்கணும் Nelliyady டவுன், சரியோ? அதை வந்து வடிவா வந்துட்டு அலங்காரம் செஞ்சு வச்சிருக்கணும், வடிவா இருக்குதானே? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வடிவான ஒரு கார் ஒன்று நிற்கிது. எனக்கும் ஒரு ஆசை தான் கார் எடுத்து ஓடணும் அப்படின்னு சொல்லி போட்டு ஆசை தான். சரி, ஓகே, ஃப்யூச்சரில் எடுப்போம் என்ன, நிறைய சம்பாதிச்சு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு கார் ஒன்று எடுக்கத்தான் இருக்குது. சரி, என்னோட ஆசை சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு ப்ரே ஆச்சும் வேண்டிக் கொள்ளுங்கவன், ப்ரே ஆச்சும் பண்ணிக்கொள்ளுங்கவன், சரியோ? சரிதானே? ஓகே, ஒரு பிளாக் கலர் கார் அந்த மாதிரி இருக்கு பார்க்கும்போது என்ன. சரி, ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வீட்டை போயிட்டு இருக்கிறேன். சரி, என்ன பிறகு என்ன, அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம்.